ராசி என்பர்களே, கேது பெயர்ச்சி பலன். நீங்கள் சில பிரச்சனைகளை பதினெட்டாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு கேதுவினால் அனுபவிக்கப் போகின்றீர்கள். என்னென்ன பிரச்சனைகள் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் அனுபவிக்கப் போகும் சில பிரச்சனைகள் என்ன, உங்களுக்கு எது யோகமாக இருக்க போகின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பதினெட்டாம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கேது ராகேது பேச்சு நடைபெறும். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் கேது பகவான் கேது பேச்சினால் உங்களுக்கு என்ன பலன் ஏற்படும் என்பதை அறிந்து கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து நான்காம் வீட்டில் இருக்கும். கேது உங்கள் நான்காவது வீட்டில் பேச்சிக்கும் போது குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினரிடையே தேவையற்ற பதட்டம் மற்றும் தவறான புரிதல்கள் அதிகரிப்பதால் குடும்ப சூழ்நிலைகளில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நீங்கள் குடும்பத்தில் அமைதியின்மை உணர்வீர்கள் ரிஷபராசி என்பர்களே. எனவே நீங்கள் வீட்டில் குறைவாக இருப்பீர்கள். வெளியில் அதிக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். உங்கள் தா தாயார் உடல் நலக் குறைவால் சிரமப்படக்கூடும். கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் போது நீங்கள் மார்பு அல்லது நுரையீரல் தொற்று ஏற்படலாம். ஆகவே மார்பு அல்லது நுரையீரல் தொற்று ஏற்படலாம். நோய் ஏற்படுவதற்கான அறிகுறியும் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள் ரிஷபராசி என்பர்களே. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் மீதும் உங்கள் தாயார் மீதும் உங்கள் நோய் தாக்கம் ஏற்படலாம். நோயினால் பாதிப்பு ஏற்படலாம். ஆகவே மிகவும் கவனமாக இருக்கவும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் உங்கள் குடும்பத்தில் சூழ்நிலை பதட்டம் ஏற்படாமல் இருக்க கேதுவுக்கான பரிகாரம் செய்யுங்கள். அதற்கு முன் வீடியோவை முழுமையாக கேளுங்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உடல் நலம் மற்றும் உங்களை சுற்றியுள்ள நிலைமைகளை மற்றும் குடும்ப உறவுகளை நீங்கள் கவனித்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். இதன் மூலம் நீங்கள் இணக்கத்தை அடையலாம் மற்றும் பரஸ்பர உறவுகளை நிர்வகிக்கலாம். உங்களுக்கான பரிகாரம் என்ன? நீங்கள் கொஞ்சம் கேது பகவானின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இல்லையென்றால் உங்கள் வாழ்க்கையின் முழு ரகசியம் ஜாதகத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. கிரகங்களின் இயக்கங்கள் மற்றும் உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன திசை நடக்கின்றதோ அந்த திசை யோகமாகவோ எல்லாவிடில் மத்தியமமாகவோ இருந்துவிட்டால் கூட ஓரளவு பரவாயில்ல. தலைக்கு வந்தது தலைப்பாக ஒன்று. திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் யோகமான இடத்தில் இருந்து விட்டால் குபேர யோகம்தான். என்ன பிரச்சனை? அதாவது ராகேது பேச்சியோ ஏழரச்சனியோ சனி பேச்சியோ அட்டமச்சனியோ குரு பேச்சியோ எத்து கூட ஆட்டியும் சரி, திசையும் திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமான இடத்திலிருந்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இந்த அந்த திசை முடிகிற வரைக்கும் வராது. ஆகவே உங்களுக்கு எது திசை யோகம், எது திசை பிரச்சனை, எது திசை மத்தியமம் என அறிந்து கொள்ள விரும்பினா நான் போட்டிருக்கிறேன் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா போட்டுக்கிறேன். அதுல பாருங்க, பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்கள் ஜாதகத்தில் நடக்க போகின்ற திசை போட்டு அந்த எந்த திசை உங்களுக்கு யோகம், இந்த திசை மத்தியமம், இந்த திசை இது, இந்த திசை இருக்கும் வீட்டதிபதி எந்த இடத்தில் இருந்தா குபேர யோகத்தை கொடுக்கும் என்பதெல்லாம் சொன்ன போதாண்டு நீங்கள் கூற வேண்டிய ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய ரெண்டு மூன்று வரி மந்திரம் சொல்லிக்கிறேன். அந்த மந்திரத்தை கூறினீங்கள் என்றாலே எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும். வழிபட வேண்டிய கடவுள் உங்களுக்கு தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றியும் தனித்தனியாக விரிவாக சொன்ன போதாண்டு நீங்க பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து எல்லாமே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல சொல்லியிருக்கிறேன். நீங்க பாத்துக்கோங்க. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனல் கூகுள்லயோ யூடியூப்லயோ போய் சேர்ச்சி வரலையோ அடிச்சு பார்க்கலாம். இந்த சேனலோட பிளேலிஸ்ட் முழு வீடியோ நான் போட்ட போட அனைத்து வீடியோ கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம கைரேகை சம்பந்தமா சகல வீடியோ நான் போட்டு வருகிறேன். உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகமா, அதாவது பணம் பெறமா, இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறவா, இல்லாட்டி இல்லையா, உங்களோட கையில எந்த ரேகைகள் குறியீடுகள் இருந்தால் உங்களுக்கு அரசு வேலை, தனியார் வேலை, பணம் பெறும், திருமண வாழ்க்கை, குழந்தை பக்கம் உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி பார்க்கலாமோ அதை போல கைரேகை வைத்தும் பார்க்கலாம். இந்த மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்ல ஜாதகம் சம்பந்தமா போட்டு வரேன். இதுல கைரேகை சம்பந்தமா ராசி நட்சத்திரங்கள் சம்பந்தமாக, அதாவது புத்தாண்டு பலன் ராசி நட்சத்திரம் உங்களுக்கான புத்தாண்டு பலனும் போட்டுக்கிறேன் பாருங்க. அதுபோல நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம், இந்த ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், மாத ராசி பலன், பிப்ரவரி மாத ராசி பலன் போட்டுட்டேன். இனி பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதிக்கு மார்ச் மாத பலன் போடுவேன் பாருங்கள். ராகு கேது ரெண்டு கூடாதாக்கள் சரி, கேது கூடாட்டி கட்டாயமாக விநாயக பெருமானை வழிபடுவது நல்லது. அடுத்தது மிதுன ராசி.